அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 37 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை டேமுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த 37 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். மரம்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு டிஜே மரங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து இளநீக்கு வெட்டக்கூடிய ஒரு டிஜே மரம் தான் பார்க்க போகிறோம். இந்த 37 ஏக்கருமே தோப்பு தான் சூப்பராக இருக்குங்க. தோப்பு பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். மரத்துக்கு வயசுன்னு பார்க்குறப்போ கரெக்டாக ஒரு 7 வயசு ஆச்சுங்க. நல்லா ஈல்டு கொடுத்துருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீன் இளநீ அப்படிங்கிற சொல்லி பச்சை இளநீ வந்து போட்டிருக்காங்க. நல்ல வெரைட்டியான ரகம் தான் இது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் 12 மாதமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்கம் கிடைக்கும். கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 2 கிணறு 2 சர்வீஸ் வந்துருக்கு. லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. தார் ரோடு ஃபேஸில் வந்து நம்மளுக்கு இந்த லேண்டை வந்து கிடச்சிரும். இந்த 37 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வருமானம், ஒரு ஆண்டு வருமானம் கணக்கு பண்ணுறப்போ ஒரு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய வருமானம் தான் இந்த லேண்டுக்குள்ளே வந்து இருக்குது. சாயில்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரெட் சாயிலில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்துங்க, மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு வாங்கின ஒரு சின்ன செலவும் கூட கிடையாது. இந்த லேண்டுக்குள்ளே போய் நம்ம அப்படியே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்திங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ரேட் வைஸ்ன்னு பார்க்குறப்போ இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து 65 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ அதே ரேட்டு தான் வந்து லேண்ட் ஓனர் வந்து கேட்குறாங்க. ஏன்னா நாட்டு மர தோப்புனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க ஒரு வெட்டுங்கிற மாதிரி வரும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு வெட்டு, அதாவது 22 நாள் டு 25 நாளுக்குள்ளே ஒரு வெட்டு வந்து வெட்டிக்கலாங்க. இளநீக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டு வருஷம் ஃபுல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு இன்கம் பொறுத்த வரைக்கும் நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைங்க. கிணறு வந்து நம்மளுக்கு 2 கிணறு இருக்கனால வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸு. 7 டேங்க் ஏரியா வந்து இந்த ஏரியாவுக்கு வந்து நல்லா சப்போர்ட் ஆகும். அந்த ஏரியாவில் தான் இந்த பூமி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம எதையுமே வந்து யோசிக்க வேண்டியதில்லை. இந்த லேண்டை வாங்கி வச்சுருந்தா கூட போதுங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாக கிடச்சி நல்லா ஒரு வருமானம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். நம்மளுக்கு வாங்கி வச்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி நம்மளாம் ஒரு பிக் ஷாட் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிக்கிற பார்த்துங்க, எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி ஈல்டு தான் கொடுத்துட்ருக்குது. ஏன்னா வயசு பார்த்தீங்கன்னா பார்த்தா ஒரு 7 வயசு ஆச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து இனிமேல் வந்து நல்லா ஈல்டு கொடுக்கும். இன்னொரு 15 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்போடு தான் வந்து இந்த தோப்பு வந்துமே பார்த்தீங்கன்னா நீட்டாக அமைஞ்சிருக்கு. பார்த்துக்குங்க, எல்லாமே வந்து வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்குது. A to Z வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கு. 2 கிணறு 2 சர்வீஸ் இருக்கிறனால நம்மளுக்கு என்றைக்குமே பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பஞ்சம் வராது. அது திருமூர்த்தி மலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து அருமையான இடம் தான். உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்ட் தோப்பு எது அப்படின்னாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது, எல்லாமே காமிக்கிறேன். பார்த்துங்க, கிணறு பார்த்துங்க, கிணத்துக்கு பாம்பேரி வரைக்கும் வந்து தண்ணி நிற்கிது. ஸோ வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி வந்து இருக்குது. சுற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு பெரிய லெவலில் பாட்டுக்கிற தோப்புக்கு ஒரு 30 to 40 ஏக்கரை பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். வருமானம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருக்குது. ஸோ நம்ம வருமானத்தும் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். நேரில் வாங்க, அந்த டோட்டல் ஃபீல்டு வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். எல்லா இடங்களுமே வந்து காமிக்கிறேங்க.